அதாவது நமக்கு சின்ன வயசுல வந்து கடவுள் அப்படிங்கிற ஒரு உருவத்தை கொடுத்து நம்ம ஒழுக்கமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறாங்க. நமக்குள்ள ஒரு பயம் ஏற்படுது. நம்ம கடவுளை வழிபடுறோம், இல்ல பிரார்த்தனை பண்றோம். ஸோ அந்த நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஞான சத்சங்கமோ இல்ல வந்து ஞானிகளுடைய கருத்துக்களை கேட்கிறோம். நமக்குள்ள ஏதோ ஒரு அரைகுறையா ஒரு தெளிவு வருது. அப்ப வரும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு பக்தியை விட்டுறோம் அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது பாத்தீங்கன்னா பயம், பக்தியை விட்டுட்டா வேற ஏதோ ஒண்ணு ஆயிடுமோ அப்படிங்கறதுனால நிறைய நம்ம அந்த மாதிரி பக்தியில இருக்கிறவங்க வந்து நிறைய சிக்கி போயிடுறாங்களோ அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அதுக்கு ஏதாவது
அதாவது பக்தி, இறைநிலை, இது எல்லாமே வந்து ஒரே எய்மை தான் குறிப்புது, ஒரே நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டதுதான். இப்ப நாம வந்து ஒரு MBBS படிக்கணும்னு நினைக்கிறோம், இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே இன்ஜினியர் ஆனா நல்லதுதான், எல்லாருமே டாக்டர் ஆனா நல்லதுதான். அதனால நம்ம வந்து மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் தவிர வேற எல்லா காலேஜையும் மூடிருங்கன்னுட்டு சொல்லியோ எல்லா பள்ளிக்கூடத்தையும் க்ளோஸ் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டோம்னு சொன்னா யாரும் டாக்டர் ஆக முடியாது, யாருமே வந்து இன்ஜினியர் ஆக முடியாது. அதனால எல்லாமே தேவைதான். ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா எல்லாமே ஒவ்வொரு கட்டத்துல அடுத்த கட்டத்துக்கு வழி காட்டிக்கிட்டே தான் இருக்கு. யாருமே வந்து ஒரு பாடம் ஒரு கிளாஸை முடிச்சுட்டு நீ நல்லா படிக்கிறா, ஒரு வெரி குட் வெரி குட் இந்த கிளாஸ்ல இருந்து யாரும் சொல்றது இல்லை. நீ நல்லா படிச்சிருக்கப்ப அடுத்த கிளாஸுக்கு போகணும்னு சொல்லி தான் அனுப்பிவிடணும். அதே மாதிரி அடுத்த ஸ்டேஜ் அப்படியே போய் போய் நம்ம சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடுறோம். அதனால எதுவுமே தப்பு கிடையாது. அதனால என்ன சொன்னா நாம வந்து சரியா சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பக்தி நமக்கு இல்லாம போயிட்டுன்னு சொன்னா போனாலும் பரவாயில்ல. ஏன்னா இங்க வந்து பக்தி பண்றது, பக்தியை செய்யக்கூடியதுன்னுட்டே அங்க ஒண்ணுமே கிடையாது. அங்க வந்து இறைநிலை மலைன்னுட்டு ஒண்ணுமே, இறைநிலை மனித நிலைன்னுட்டே வித்தியாசம் கிடையாது. எல்லாம் ஒரே நிலைகள் தான். எல்லாமே வந்து சர்வம் பிரம்மமயம்னு சொல்லி அதை தவிர வேற ஒண்ணும், இறைவனை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அதான் ஒருத்தர் கேட்டுட்டு இருந்தார், நீங்க ஏன்ட ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் ஒரு முருக பக்தர். அப்போ அவர் கேட்டார், நீங்க வந்து சொல்ற பார்த்தா நானே கடவுள்னு சொல்ற மாதிரி ஒரு தோற்றம் வருது, அப்படி ஒரு அகங்காரம் எல்லாம் தருது இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டுட்டு இருந்தாரு. அப்ப நீங்க அதை அப்படியே கொஞ்சம் மாத்தி போடுங்க, நானே கடவுள்னு சொல்லி நினைக்கிறத விட எல்லாமே முருகன் தான், முருகனை தவிர வேற ஒண்ணுமே கிடையாதுன்னு கொஞ்சம் மாத்தி போடுங்களேன்னு சொன்னேன். ஓ அப்படின்னு சொல்லலாமோ? அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா கடவுளை தவிர வேற ஒண்ணுமே கிடையாதுன்னு நினைங்க, நானே கடவுள்கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டாம், எல்லாமே கடவுளை தான், கடவுளை தவிர வேற ஒண்ணுமே கிடையாதுங்கும் பொழுது அது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நாம தான் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற மாதிரி, நாம கடவுளை வணங்கினாதான் கடவுளுக்கு கிரேடு கூடுதுங்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா எல்லாமே இறைநிலை தான், சர்வம் பிரம்மமயம் தான். அதனால இது வந்து ஆனா நம்முடைய மனசு தான் என்னன்னு சொல்லி சொன்னா இந்த செயல் அந்த செயல்னு சொல்லி பிரிச்சுக்கிடுது. அதனால இது நமக்கு வந்து செய்ய வேண்டியது செய்யறோம், எது கரெக்டா அதை செய்யறோம். இவ பக்திங்கிறது எல்லாம் பக்தியினுடைய நோக்கம் என்னன்னா சரணாகதி தான் பக்தியினுடைய நோக்கம். இது நம்ம ஞானம் வந்து ஞானம் வேற சரணாகதி வேற இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான்.
மொத்தத்தில் அங்க பொறுப்பு எடுக்காத தன்மை வரணும். ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த சரணாகதிங்கிறது யாரோ ஒரு லட்சத்திலேயே கோடியில ஒருத்தர் தான் சரணாகதி அடையும். பக்தி எல்லாரும் பண்ணலாம், அது சரணாகதி லெவலுக்கு போறது வந்து ரொம்ப கஷ்டம். அது விசுவாசம் ஏற்படுறது ரொம்ப கஷ்டம். ஆனா அதே நேரத்துல இப்ப நாம வந்து நம்முடைய இயலாமை தெரிஞ்சுக்கிடுறது, அறிவுபூர்வமா தெரிஞ்சுக்கிடுறதுங்கிறது எல்லாருமே ஒரு ஒரு 9ஆம் கிளாஸ் பையனுக்கு சாத்தியம். ஏன்னா அறிவுங்கிறது ஒரு சராசரியான விஷயம். அது இதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் வேணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய இயலாமே தெரியும்னா நம்ம வந்து எதையோ ஒண்ணு சாதிக்கிறதுன்னு சொன்னா பரவாயில்ல, இது நம்முடைய இயலாமே தெரிஞ்சுக்கிட்டதா. நம்முடைய இயலாமே தெரிஞ்சுக்கிட்டது நம்முடைய அறிவுக்கு ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம். ஆனா அதே நேரத்தில் ஒரு விசுவாசத்தை காட்டு, இது எல்லாமே இறைவன் செயல்தான்னு சொல்லி எடுத்துக்கன்னு சொல்லி அந்த விசுவாசத்தை காட்டுறதுங்கிறது கஷ்டம். அதனால சரணாகதிங்கிறது வந்து பக்தியினுடைய உச்சம் வந்து சரணாகதி தான். சரணாகதி லெவல்ல போறது கஷ்டம். ஒரு ஆரம்பம் பண்ணலாம், நம்ம பக்தி மூலமா பண்றது மூலமா தான் நிறைய பேர் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே ஒரு நுழைவாசலா அதுவா தான் இருக்கு. ஏன்னா அதுக்காக வந்து நம்ம அந்த நுழைவாசலை மூடிருங்கன்னு சொன்னா யாருமே ஆன்மீகத்துக்கு வரமாட்டாங்க. அப்ப எல்லாமே வரணும், எல்லாமே அடுத்த கிளாஸுக்கு போகணும், எல்லாமே சரிதான், எல்லாமே சரிதான். அது வளர்ச்சியை நோக்கி போயிட்டே இருக்கும்.
நிலையை அடைவதற்கு தவம் வந்து துணை செய்யுமா இங்கே? அதாவது எளிதில் அடைவதற்கு.
அதாவது தவம்ங்கிறது ஒரு முக்கியமான, அதாவது எல்லாமே உதவி பண்ணும், எல்லாமே கூட்டு முயற்சி தான். இதுல எதுவுமே குறைன்னு சொல்ல முடியாது. எல்லாமே ஒரு துணையா இருக்குது, எல்லாமே ஒரு துணை பண்ணுது, எல்லாமே சரியா தான் இருக்கு. அந்த நீங்க வந்து ஒரு தகுதி எப்படி ஏற்படும், எல்லாம் சேர்ந்த ஒரு தகுதி தானே ஏற்படுத்துது. தவம் இல்லாதபடி நீங்க இங்க வரவே முடியாது. அது இதுல எல்லாமே சேர்ந்த ஒரு கலவை தான். இதுல எதையுமே நம்ம டெலீட் பண்ண முடியாது, எல்லாம் உதவி பண்ணும். தவம் பண்ணுனா வருமானா, தவம் பண்ணுனா மட்டும் வராது, தவமும் பண்ணணும், அவ்வளவுதான். தவம் பண்ணாம இருந்துட்டானாலும் வராது, எல்லாமே பண்ணும்.
விடுதலை பெற்ற காலகட்டத்துல நீங்க சொல்ற புரிதல் உணர்வு மற்றும் ஞானத்தை குறிச்சு ஞான விடுதலை.
ஆமா, நீங்க அதாவது புரிதல்னு சொல்லி சொன்னா விடுதலைங்கிறது ஏற்கனவே இருக்கு. நீங்க புரிஞ்சுக்கிட்டனால சொன்னா அதை தொந்தரவு பண்ணாம இருக்கிறீங்க, அவ்வளவுதான். நீங்க இப்போ விடுதலையை நீங்க கொண்டு வர்றது இல்லை, நீங்க கொண்டு வர்றதுன்னு சொன்னா கஷ்டம், அது முடியவே முடியாது. ஏன்னா அது அங்க இருக்குது. நீங்க கஷ்டப்பட்டு கொண்டாந்தீங்கன்னா அது உங்களை விட்டு போயிடும் எப்படி. அதனால அது திருப்பி திருப்பி கொண்டு வர வேண்டியிருக்கும். அது ஏற்கனவே இருக்குது, நீங்க தொந்தரவு பண்ணாம இருந்தா சரிதான். இப்ப நாம என்ன பண்ணிடுறோம், நமக்கு ஏதோ முடியும், எதையோ சரி பண்ணிடலாம்னு நினைச்சு தேவையில்லாம இன்டர்வியூ பண்ணிக்கிடும். இப்போ ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு, ஆறு ஓடிட்டு இருக்கும் பொழுது ஆறுக்குள்ள நம்ம கையை விட்டுறோம். நீ கையை விடும்போது நீ போன்னு சொல்லி கை விட்டாலும் சரி, நில்லுன்னு சொல்லி கை விட்டாலும் சரி, உங்க கையை சுத்தி தண்ணி சுழல ஆரம்பிச்சிடும். இப்ப அந்த வேலையை தான் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீ கையை எடுத்துட்டா போதும், அது பாக்க ஓடிக்கிட்டே இருக்கும். நீ போன்னு சொல்ல வேண்டாம், நில்லுன்னு சொல்ல வேண்டாம், அது அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி என்ன நீங்க அவங்க வேலை இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதும். இது நம்ம அறிவுபூர்வமான வேலை தான். இது ஒரு 9ஆம் கிளாஸ் பையனுக்கே புரியக்கூடிய ஒரு மேட்டரா இருக்கிறனால இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
இல்ல ரெண்டுமே ஒண்ணுதாங்களா?
அதாவது நமக்கு வந்து உணர்வுன்னுட்டு சொல்லி நமக்கு தெரிகிறது உணர்ச்சியை தான் நம்ம உணர்வுன்னுட்டு பெயர் கொடுத்துக்கிறோம். உணர்வு வேற உணர்ச்சி வேறன்னு சொல்லி நம்ம பிரிக்கவே முடியாது. இப்ப உதாரணமா இப்ப நம்ம உடல் இருக்கு, இந்த உடலுக்கு வந்து உணர்வு இருக்கா சொல்லி சொன்னா உணர்வு இருக்குன்னு தான் நம்ம சொல்லுவோம். உணர்வு இருக்கா இல்லையான்னு சொன்னா உணர்வு இருக்குன்னு தான் சொல்லுவோம். ஆனா உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா அந்த உணர்வு இருக்கிறது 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 தெரியாம தான் இருக்கும். உடல் இப்ப உதாரணமா நீங்க வந்து ஒரு ஃபீவர் வருதுன்னு வச்சுக்கிடுங்க. ஃபீவர்ல வந்து உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒரே ஃபீவரிஷா இருக்கு. உடல் முழுதும் பெயின்ஃபுல்லாகவும் வலியாகவும் இருந்துகிட்டே இருக்கு. இப்ப ஃபீவர் போயிருது. ஃபீவர் போயாச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு உடல் இருக்கிறதே தெரியாது. ஃபீவர் இருக்கிறப்ப உடல் இருக்கிறது தெரியும். இப்ப நீங்க நம்ம பார்த்தா உடல் உணர்ச்சியோட இருக்கிற மாதிரி தான் சொல்லுவோம். இப்ப நீங்க உங்களுக்கு கை காலெல்லாம் இருக்கிறதெல்லாம் தெரியுது. இந்த கையையாவது காலையாவது உங்களால ஃபீல் பண்ண முடியுதா பாருங்க. அது இருக்கிறதே தெரியாது. நீங்க டச் பண்ணா டச் பண்ற இடம் மட்டும் தான் தெரியும். நீ கையை டச் பண்ணா கையை டச் பண்ற இடம் தெரியும், காலை டச் பண்ணா காலை டச் பண்ற இடம் தெரியும். நீ வந்து விரல் நுனியை உணரணும்னாலும் கூட அதை கான்சன்ட்ரேட் பண்ணி வைப்ரேட் பண்ணாதான் விரல் நுனியை கூட உணர முடியும். அப்போ அது இருக்கிறதுல இருக்க சும்மா இருக்கிறது வந்து எந்த வெளிப்பாடும் இல்லாம இருக்கிறது பேர் தான் உண்மையான கான்சியஸ்னஸ்ங்கிறது, உண்மையான உணர்வுங்கிறது. ஆனா நமக்கு தெரிகிறது வந்து ஏதாவது ஒரு ரியாக்ஷன்ஸ், ஒரு உணர்ச்சியா வெளிப்படுது. அந்த உணர்ச்சியா வெளிப்பட்ட பிறகுதான் அது நமக்கு புரிஞ்சுக்கிடும். அந்த உணர்ச்சிக்கு காரணமானது உணர்வுன்னு சொல்லிக்கிடலாம். ஆனா இருக்குது ஒரு காரணமான ஒரு உணர்ச்சியில அந்த உணர்வுல தான் அப்படி இருக்குது. இப்போ ஒரு தண்ணி வந்து இருந்துன்னு சொல்லி சொன்னா தண்ணி இருக்கிற மாதிரி கூட தெரியாது, அப்படியே இருக்கு. லேசா தொட்டாச்சுன்னா ஒரு சலனம் ஏற்படுது. அந்த சலனம் தான் வந்து உணர்ச்சின்னு நம்ம சொல்றோம். அந்த கான்சியஸ்னஸ்ல ஏற்படக்கூடிய உணர்ச்சியை தான் ஒரு சலனத்தை தான் உணர்ச்சின்னு சொல்றோம். ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா அந்த உணர்வு இல்லாதபடி உணர்ச்சி கிடையாது. ஆனா நம்ம தெரிகிறது எல்லாமே உணர்ச்சி தான்.
நமக்கு நம்ம உணர்வு வருது, அது வந்து நம்ம அதை ரியாக்ட் பண்ணா அது உணர்ச்சியா மாறுது. அது மாதிரி இந்த உணர்வுல இருந்து நம்ம உணர்ச்சிக்கு போகாம இந்த அறிவு அதை நம்ம கண்டுக்காம விட்டா அது உணர்வு உணர்வாக இருந்துட்டு போயிடுது. அதாவது ரியாக்ட் பண்ணாதான் நமக்கு உணர்ச்சியா வருது.
அதாவது உணர்ச்சிங்கிறது தானா வருது. உணர்ச்சி மட்டும்தான் நமக்கு தெரிய முடியும், உணர்வு தெரியவே முடியாது. அது உணர்வு வந்து இருக்கிறது தெரியாம இருக்கும், அது இருக்கிறதே நீங்க கண்டுபிடிக்க முடியாது. அது உணர்ச்சியை வச்சுதான் உணர்வு இருக்குங்கிறதே கண்டுபிடிக்க முடியும். இப்போ நீங்க உடல் தொட்ட பிறகுதான் உடல்ல உணர்வு இருக்குங்கிறதே தெரியும். கை இருக்குங்கிறதே தொட்டாதான் தெரியும், அது மற்றபடி இருக்கிறது தெரியாது. இப்ப நீங்க நாக்குல வந்து எத்தனையோ சுவை இருக்கு. நீங்க கசப்பு போட்டீங்கன்னு சொன்னா கசப்பு தெரியும், இனிப்பு போட்டா இனிப்பு தெரியும். நீங்க ஒரு சுவையுமே போடலைன்னா நாக்கு இருக்கிறதே தெரியாது, அது இருக்கிறது தெரியாம இருக்கும். அது உணர்வுங்கிறது இருக்கிறது தெரியாம இருக்கிறது தான் உணர்வுங்கிறது. அது எக்ஸ்பிரஷன் தான். எந்த உணர்ச்சிகளுமே எக்ஸ்பிரஷன் மட்டும்தான். அந்த எக்ஸ்பிரஷன் மட்டும்தான் நமக்கு தெரியும் ஒழிய எக்ஸ்பிரஷனுக்கு காரணமானது நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா இருக்குது, அதுக்கு இல்லாம இல்ல, இருக்குது, இருக்கிறது தெரியாம இருக்கு. இப்ப நமக்கு தெரிஞ்சதெல்லாம் உணர்ச்சிகள். இப்ப நீ ரியாக்ஷன்ஸ் தான் சொல்றதெல்லாம் உணர்ச்சியை தான் சொல்றீங்க. அந்த ரியாக்ஷன்ஸ் வந்து நீங்க என்ன பண்ணணும்னா விட்டுருங்க, அதை நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ரியாக்ஷனுக்கு எதிராக நீங்க ரியாக்ஷன் பண்ண வேண்டாம். அந்த நம்ம என்ன பண்ணா ரியாக்ஷன் வந்து ரியாக்ட் பண்ணணும்னு நம்ம நினைச்சுக்கிறோம். என்ன எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, ஒண்ணும் பண்ண வேண்டியதில்லை, அது தானாவே போயிடும்.
ஐயா, ஒரு தொழிலை செய்ய தொடங்கும் போது அல்லது ஒரு செயலை செய்ய தொடங்கும் போது இதில் வெற்றி கிட்டாமல் போய்விடுமோ என்று ஒரு மனம் சஞ்சலப்படுகிறது. அதன் பிறகு பல நேரங்களில் வெற்றி கிட்டினாலும் சில நேரங்களில் வெற்றி கிட்டாமலும் போய்விடுகிறது. அந்த மாதிரி நேரங்களில் மனம் வருத்தப்படுகிறது. இதற்கு என்ன செய்வது?
அதாவது எப்படி நான் சொல்றேன்னு சொன்னா, இப்ப நம்ம வீட்டு காலிங் பெல் அமுக்குனீங்கன்னு சொன்னா நீங்க யாராவது இருந்தா நீங்க அட்டன் பண்ண வேண்டியதுதான். இது நீங்க வந்து உங்க உணர்ச்சிகளை பொறுத்தளவு அது உங்க டிபார்ட்மெண்ட்டே இல்லைங்கிறதான். அதாவது அது என்னன்னு சொல்லி சொன்னா அது அப்படிதான் வரும். அதை ஈஸியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அது தானாவே போயிடும். உங்க கவனம் என்னன்னு சொல்லி சொன்னா செய்யற செயல்களை தான் இருக்கணும். நீங்க உணர்ச்சிகள் என்ன ரியாக்ஷன் வருதோ வர்ற ரியாக்ஷன் தானாவே போயிடும். நீங்க அதை பத்தி ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஒருத்தர் இதே மாதிரிதான் ஒரு புரிஞ்சுக்கிட்டாரு, இருந்தாலும் அவருக்கு ஒரு கேள்வி வந்து, அவர் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறாரு, அவர் போன் பண்றாருன்ட்டு, நான் பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்கிறேன், நான் ஒரு இடத்துக்கு போகணும், மணி 8:30 ஆச்சுது, 9 மணிக்கு நான் ஒரு மீட்டிங்ல இருக்கணும், நான் பஸ்ஸுக்கு ஒரு மணி நேரமா நின்றுட்டு இருக்கிறேன், பஸ்ஸே வரல, என்ன அரை மணி நேரத்துல நான் வந்து 35-40 கிலோமீட்டருக்கு போகணும், எனக்கு எப்படி போக போறேனே தெரியல, ஒரே டென்ஷனா இருக்குங்கிறாரு. நான் என்ன பண்ணணும், பஸ் கிடைக்கல, டென்ஷனா இருக்குங்கிறாரு. அப்ப அவர்கிட்ட என்ன சொல்லி சொன்னா, நீங்க பஸ் கிடைக்கலன்னு சொல்லி டென்ஷன் ஆகுங்க, பிரச்சனையே இல்லை. பஸ் கிடைக்கலன்னா டென்ஷன் ஆகத்தான் செய்யும். ஏன்னா நீங்க முக்கியமான இடத்துக்கு போறீங்க, இப்ப பஸ் வரல டென்ஷன் ஆகத்தான் செய்யும். நீங்க டென்ஷன் ஆனாலதான் என்னன்னு சொல்லி சொன்னா, பஸ் இல்லைன்னு சொன்னா வேற ஒரு வெஹிக்கிள் எடுத்தாலும் போய் சேருவீங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா டென்ஷன் வரக்கூடாதுன்னு டென்ஷன் ஆகுறீங்க. டென்ஷனுக்கு எதிராக டென்ஷன் ஆகாதுங்க. பஸ் வரலன்னு சொல்லி டென்ஷன் ஆகுங்க, பிரச்சனை இல்லை. டென்ஷனே வரக்கூடாதுன்னு சொல்லி டென்ஷன் ஆகாதுங்க. இப்ப அதே மாதிரி என்ன சொல்லி சொன்னா, இப்ப உங்களுக்கு வந்து ஒரு தொழில் வெற்றி தோல்வி வரதான் செய்யும். தோல்வி வரும்பொழுது ஒரு டென்ஷன் வந்துன்னு சொல்லி சொன்னா இந்த டென்ஷனை பயன்படுத்திக்கிடுங்க. இப்ப வந்து ஒரு தோல்வி வரும்பொழுது டென்ஷனே வரலன்னு வச்சுக்கிடுங்க, நீங்க அந்த தொழிலை அட்டன் பண்ண மாட்டீங்க. சரி போயிட்டு போட்டுன்னு விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த தொழில் அப்படியே போயிடும். அந்த நேரத்தில் அந்த டென்ஷன் தான் என்ன பண்ணுங்கன்னா அதை எடுத்து அடாப்ட் பண்ணிக்கிடுறீங்க, அதை பயன்படுத்தி அதனோட எனர்ஜியை பயன்படுத்தி நீங்க காரியங்களை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க அப்ப காரியங்கள் பண்ணின பிறகு டென்ஷன் தேவையில்லாம வந்துட்டு இருந்தா நீங்க கண்டுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க பாட்டுக்கு அதை விட்டுட்டீங்கன்னு சொன்னா தானாவே சரியாயிடும். உங்க கவனம் வந்து செயல்ல தான் இருக்கணும். அதோட ரியாக்ஷன்ல நம்ம கவனம் பண்ணக்கூடாது. ரியாக்ஷனை வந்து நீங்க எடுத்துக்கிடலாம். ரியாக்ஷன்ல உள்ள ஒரு மெசேஜை இன்டிமேஷன் எடுத்துக்கிடலாம். அதை நம்ம டீல் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஐயா, உணர்வு நிலைக்கும் அறிவு நிலைக்கும் என்ன வித்தியாசம்?
அது அறிவுங்கிறது நம்ம இன்டலெக்ட்னு சொல்றோம். உணர்வு உணர்ச்சிங்கிறது நம்ம ஃபீலிங். இப்ப நம்ம வந்து பயம் வருது, துக்கம் வருது, இதெல்லாம் உணர்ச்சிகள். இது வந்து நம்மளுக்கு எந்த உணர்ச்சியும் நீங்க கொண்டு வரவே முடியாது, அது நேச்சுரலா வந்தா தான் உண்டு. ஆனால் சிந்தனைகள்லாம் வந்து நீங்களா சிந்திச்சு ஒரு முடிவு எடுக்கலாம். நீங்களா வந்து தானா வந்தெல்லாம் சிந்தனைகள் வந்து நீங்க சிந்திக்கிறதுங்கிறதெல்லாம் தாட் மாதிரி தானா வரும். ஆனா அதே நேரத்தில் நீங்க ஒரு ப்ராப்ளத்தை போடுறீங்க அல்லது ஒரு வேலையை நீங்க இது பண்றீங்க, அதெல்லாம் வந்து நீங்க சிந்திச்சு செயல்படுறீங்க. அந்த சிந்திக்கிறது அறிவுபூர்வமா சிந்திக்கிறதெல்லாம் அது அறிவுடைய விஷயம். அது உங்க கையில உள்ளது, அது நீங்களா ஹேண்டில் பண்றது. உணர்ச்சிகள் வந்து உங்க கையில கிடையாது, அது அதுவா தான் வரும். நீங்க எந்த உணர்ச்சியுமே கொண்டு வர முடியாது.
அப்போ அறிவு என்பது வாழ்க்கையினுடைய ஒரு ஸ்டெப்புக்கும் வரக்கூடிய அனுபவங்களா அறிவா, அல்லது இயற்கையான நம்ம கிட்ட இருக்கிற அறிவு.
இல்ல, நீங்க ஒவ்வொன்றையும் சேகரிச்சுக்கிட்டோம். நம்ம சேகரிச்சுக்கிட்டு செய்யற நிறைய நம்ம சேகரிச்சதெல்லாம் மெமரி ஆஃப் ஸ்டோர் ஆயிருது. அந்த மெமரியை பயன்படுத்தி நாமளா சிந்திக்கிறோம். எப்படி அது எந்த இப்ப நீங்க வந்து ஒரு தொழில் பண்ணீங்கன்னு சொன்னா இந்த தொழில் உள்ள லாபம் நஷ்டம் எல்லாத்தையும் கணக்குல சேர்த்து எப்படி பண்ணுனா இன்னும் லாபமா வரும், எப்படி பண்ணுனா நஷ்டம் குறையுங்கிறதெல்லாம் நீங்க ஒரு பாடமா எடுத்து நீங்க ஒர்க் அவுட் பண்றீங்க. இது எல்லாம் சேர்ந்ததுதான் அறிவு. ஆனா உணர்ச்சிகள்ங்கிறது அது எதையுமே கேட்கறதில்ல. அது போக்கில் வரும். நம்ம ஒன்றும் எந்த நம்ம கையிலே கிடையாது. அது எல்லா உணர்ச்சிகளும் தானா தான் வரும்.
அறிவுங்கிறது பொது உடைமை இல்லை, அனுபவம் தான் அறிவுங்களா?
அனுபவம் தான் அறிவு. அறிவு நம்ம அறிவுங்கன்னா நம்ம நாலேஜ்னு சொல்றோம். ஆனா செயல் நிறைய நாலேஜ் இருக்கிறனால நம்ம வந்து சரியா செயல்படணும்னு அர்த்தம் இல்லை. நம்ம செயல்படுறதையும் சேருது. நீங்க அறிவை பயன்படுத்தி எப்படி அதை பயன்படுத்துறீங்கன்னு பொறுத்து இருக்கு. இப்ப நீங்க வந்து ஒரு இன்ஜினியரிங்கா பண்ணிட்டு பேசாம வீட்டிலே உட்காந்துட்டீங்கன்னா ஒரு வேலையும் நடக்காது. நீங்க இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஒரு மெஷினரியோ அல்லது கட்டடத்தையோ உருவாக்குனீங்கன்னு சொன்னா அதை செயலுக்கு கொண்டு வரீங்க. அப்ப செயலும் அறிவும் சேர்ந்து கலந்து வந்துடும். அதுதான் செயலுக்கு வரும்.
கோபம், கவலை, இந்த உணர்ச்சிகள், கவலை, இதை வந்து நம்ம அப்படியே விட்டுடலாமா, இல்ல அதுக்கு நம்ம வந்து எப்படி அந்த ஒரு இடத்துல ஒரு குழப்பமா இருக்கு.
கோபம்
இப்போ உணர்ச்சின்னா தானா வரும் போகும் அப்படின்னு இப்ப இந்த கோபம்னாக்க அது வந்து நிறைய பிரச்சனைகளை உருவாக்குது. அப்ப அந்த கோபத்தை வந்து அப்படியே விட்டுடலாமா? இந்த கோபம், கவலை ரெண்டுமே அதுதான் ஒரு குழப்பம் இருக்கு.
இல்ல, இப்ப உணர்ச்சிகள் எல்லாமே உங்களை அறியாமலே வருது. இப்ப நீங்க வந்து வர்றதெல்லாமே வந்து நீங்க தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். இப்ப உதாரணமா ஒரு கோபம் தான், நமக்கு ஒரு மாணவனுடைய கதையை சொன்னோம் பாத்தீங்களா, அடுத்த பிறகு அடிக்கிறத கூட செஞ்சுட்டான். அடிக்கிறதுன்னு சொல்லி சொன்னா தேவை இருந்தா அடிக்க கூட செஞ்சுக்கிடலாம். ஏன்னா சில இதுகள் வந்து சில இதெல்லாம் கோபத்தை நம்ம காட்டினா தான் சில வேலைகள் நடக்கும். அது கோபத்தை நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிடலாம். சில நேரங்களில் கோபப்பட்டா நம்ம வந்து பிரச்சனைகளை மாட்டிக்கிடுவோம். அப்ப நம்ம கோபத்தை காட்டாம இருந்துக்கிடலாம். இதுல அடக்கிறதுங்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. தேவை இருந்தா பயன்படுத்திக்கலாம், தேவை இல்லைன்னா நீங்க அதை ஒண்ணுமே அதை அவ்வளவுதான் ஏற்றுக்க வேண்டிய, நமக்கு அங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த உணர்ச்சிகளை பொறுத்தளவு நம்ம அறிவுக்கு வந்து வேலையே கிடையாது. நம்ம வந்து அதை வெற்றி கொண்டு நம்ம கைக்குள்ள அடக்கலாம்னு சொல்லி நினைக்கிறதுக்கு முடியவே முடியாது. இது நம்ம எத்தனை தடவை முயற்சி பண்ணி நம்ம கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கணும்னு முயற்சி பண்ணி தான் பாக்குறோம். அது நம்ம கண்ட்ரோலுக்குள்ள அடங்காது. அப்ப நமக்கு நம்மளால நம்ம உணர்ச்சிகளை சரி பண்ண முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு விட்டுற வேண்டியது, நம்ம முடியாதுன்னுட்டு நம்முடைய இயலாம ஒத்துக்கிற வேண்டியதுதான். அகத்தை பொறுத்தளவுல தோல்வியை நம்ம ஒத்துக்கிடணும். தோல்விதான் வெற்றி. அகத்தை பொறுத்தல தோல்விதான் அடையணும், புறத்தை பொறுத்தல வெற்றி அடையணும். அகத்துல தோல்விதான் அடைய வேண்டிய இடம், புறத்தை பொறுத்தல வெற்றி தான் அடைய வேண்டிய இடம்.